ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா 84 ஆண்டுகளுக்கு பிறகு சுக்கிரனால் 3 ராசிகளுக்கு அதிர்ஷ்டம் வாசல் கதவை தட்ட போகிறதாம். அது என்னென்ன ராசிகள் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தில் ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு குறிப்பிட்ட நாளுக்கு தங்களின் ராசியை மாற்றிக்கொள்ளும். அப்படி மாற்றிக்கொள்ளும் போது எல்லா ராசிகளும் அதனுடைய தாக்கம் ஏற்பட்டாலும் சில ராசிகளுக்கு மட்டும் பலனை அதிகமாக கொடுக்கும், கஷ்டத்தையும் கொடுக்கும். அந்த வகையில் சுக்கிரன் பகவான் தற்போது மிதுன ராசியில பயணித்து வருகிறார். அது மட்டும் இல்லாமல் மிதுன ராசியில பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏற்கனவே குரு பகவான் பயணித்து வருகிறார். இந்த நிலையில சுக்கிரனும் குரு பகவானும் சேர்வதால் கஜலட்சுமி ராஜயோகம் உருவாக போகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா இத்வி துவாதச ராஜயோகத்தால் கும்ப ராசிக்காரர்களுக்கு பலவிதமான நன்மைகள் கொடுக்கும். உங்களுடைய நீண்ட நாள் கனவு நிறைவேறும்னு சொல்லலாம். புதிதாக திருமணமானவர்களின் வாழ்க்கையானது குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உங்களுடைய திருமண வாழ்க்கையில இருந்து வந்த பிரச்சனையானது நீங்கும். இதன் மூலம் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் மகிழ்ச்சியை பராமரிக்கலாம். சட்ட வழக்குகள் ஏதேனும் இருந்தால் அவை முடிவுக்கு வரும். சொந்தமாக தொழில் செய்கிறவங்களாக இருந்தால் இந்த நேரத்தில் லாபமானது கிடைக்கும். படிக்கும் மாணவர்களாக இருந்தால் இந்த நேரத்தில் சிறந்து விளங்குவாங்க. துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர்களுக்கு இத்வி துவாதச யோகமானது நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் அனைத்திற்குமே சாதகமான பலனை கொடுக்கும்னு சொல்லலாம். அதாவது அலுவலகத்தில் நீங்கள் கடுமையாக உழைத்தாலும் கூட உங்களுடைய அதிர்ஷ்டம் கூடவே இருக்கும். இதன் மூலம் உங்களுக்கு பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கிடைக்கும். வெளிவட்டாரத்தில் உங்களின் மதிப்பானது அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனையானது நீங்கும். பணவரவு ஆனது அதிகரிக்கும். இத்தனை பயனுள்ள வகையில் முதலீடும் நீங்கள் செய்வீங்கள். மிதுன ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா இத்வி துவாதச ராஜயோகமானது உங்களுக்கு எல்லா விதத்திலையுமே சிறப்பான பலனை கொடுக்கும். வேலை இல்லாமல் இத்தனை நாட்கள் இருந்தால் உங்களுக்கு இந்த நேரத்தில் பிடிச்சமான வேலை கிடைக்கும். அலுவலகத்தில் உங்களின் திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்கும். பதவி உயர்வு மற்றது சம்பள உயர்வு கிடைக்கும். சொந்தமாக பார்த்தீங்கன்னா தொழில் செய்பவர்களுக்கு இந்த நேரத்தில் வாடிக்கையாளர்கள் அதிகரிப்பாங்க. புதிதாக திருமணமானவர்களுடைய வாழ்க்கையானது மகிழ்ச்சியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருமானமானது அதிகமாகவே கிடைக்கும். தேவையான விலை உயர்ந்த பொருட்களை நீங்கள் வாங்குவீங்க. இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.